வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் கொழும்பு புறக்கோட்டை பகுதியில வந்து அமைந்திருக்கக்கூடிய ஒரு கடை தொகுதி ஒன்றில் வந்து ஏற்பட்ட விபத்தின் காரணமாக, அந்த இடத்துல தீ விபத்தின் காரணமாக அந்த இடத்துல வந்து பரபரப்பு ஏற்பட்டு பரபரப்பான சூழ்நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி அதுல வந்து பதினைந்து பேருக்கு கிட்ட பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு முதல் முதல் விடயமாக பார்க்க போகின்றோம். இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் இன்றைய தினம், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பதரை மணி அளவில் தான் நடந்திருக்கின்றது. கொழும்பு புறக்கோட்டை இரண்டாம் குறுக்கு தெரு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய எட்டு மாடி கொண்ட கட்டட தொகுதி ஒன்றில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆடை வர்த்தக நிலையம் ஒன்றில் தான் இந்த ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதுமே உடனடியாகவே தீயணைப்பு பிரிவினருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. தகவல் கிடைத்ததுமே அவர்களுமே அந்த இடத்துக்கு விரைந்து வந்திருக்கின்றார்கள். விரைந்து வந்தவர்கள் வந்து ஏழு தீயணைப்பு வாகனங்களினுடைய உதவியுடன் மிக கூடு விரைவிலேயே அந்த தீயை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அதற்கிடையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பதினைந்து பேருக்கு கிட்ட வந்து பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அதிலேயும் குறிப்பாக ஆறு பேரினுடைய உடல் நிலைமை சற்று மோசமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கின்றன. இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் அனைவருமே கொழும்பு தேசிய வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். சரி, இப்படி இருக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு தீ விபத்தினால குறிப்பிட்ட அந்த ஆடை வர்த்தக நிலையம் மட்டுமின்றி மேலும் சில வர்த்தக நிலையங்கள் வந்து பாதிப்படைந்திருக்கின்றன. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு விபத்துக்கான இந்த ஒரு தீ விபத்துக்கான காரணம் என்ன என்கின்ற போலீசாரினுடைய விசாரணைகள்ல வந்து தெரிய வந்திருப்பது என்னன்னா, இன்றைக்கு இன்றைக்கு காலையில வந்து மேற்கொள்ளப்பட்ட சமய வழிபாடுகளின் போது கற்பூரம் கொழு ஏற்றப்பட்டிருந்ததாகவும் அந்த கற்பூரத்தின் ஊடாகத்தான் இந்த தீ வந்து பரவி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா, இது ஒரு திட்டமிட்ட செயலாக இருக்குமா என்கின்ற நோக்கத்தில் அவர்கள் வந்து விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு விடயம் ஒரு அவதானமின்மை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் குறிப்பிட்ட அந்த கடை வந்து ஒரு ஆடை வர்த்தக நிலையம் என்கின்ற பொழுது அங்கு வந்து சமய வழிபாடுகளுக்காகவோ அல்லாட்டி வேறு காரணங்களுக்காகவோ கற்பூரம் ஏற்றுகின்ற பொழுதோ அல்லாட்டி தீ தீயை வந்து உருவாக்குகின்ற பொழுது எந்த ஒரு விதத்திலையும் வந்து தீயை உருவாக்குகின்ற பொழுது அது எப்பொழுதாவது ஏதாவது ஒரு ஆடைகளிலே பற்றி விட்டால் அது மிக விரைவிலே கடை முழுவதும் பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. ஆகவே இதெல்லாத்தையுமே வர்த்தகர்கள் வந்து கருத்துல கொண்டு அவதானமாக எந்த ஒரு விடயங்களையுமே செய்ய வேண்டும். அதற்கும் இது ஒரு சிறந்த உதாரணமாக அமையும். இனி வருகின்ற காலங்களில் சமய வழிபாடுகளின் போதும் நிச்சயமாகவே அவதானமாக செயற்பட வேண்டும் என்றதுக்கு வந்து இது ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, அனைத்து வர்த்தகர்களுக்கும் ஒரு பாடமாக இந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கும். நிச்சயமாக அதுல பாதிக்கப்பட்டவர்கள் மிக விரைவிலேயே குணமடைந்து வர வேண்டும் என்றதை நானுமே இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு விடயம் வந்து அமைந்திரு நடந்திருக்கின்றது. எங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வடமராட்சி உடுப்பிட்டி நாவலடி பகுதியில வந்து ஒரு இளைஞன் தன்னுடைய வீட்டிலேயே தூக்கிட்டு உயிரிழந்திருக்கக்கூடிய நில ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கின்றது. இது வந்து நேற்றைய தினம் வியாழக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் தான் நடந்திருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவத்துல உயிரிழந்த இளைஞன் வந்து கிருஷ்ணகுமார் கிருஷாந்த் எனப்படுகின்ற இருபத்தி ஏழு வயதான இளைஞன் என்று சொல்லப்படுகின்றது. இவரினுடைய உடல் வந்து உடற்கூற்று பரிசோதனைக்காக ப பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த போதிலும் இவரினுடைய இறப்புக்கான காரணம் வந்து இன்னமுமே வெளிவரவில்லை. போலீசார் வந்து வல்வெட்டித்துறை போலீசார் வந்து தற்பொழுது விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அண்மை காலங்களாகவே நிறைய உயிரிழப்புகள் வந்து கூடுதலாக தற்கொலை சார்ந்த உயிரிழப்புகள் வந்து நிறையவே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மன உளைச்சல் காரணமாகவும் சரி, வேறு வேறு காரணங்களால் என்ன காரணம் இருந்தாலும் இறுதியில சென்று அவர்கள் மன உளைச்சலுக்கு தான் ஆளாகின்றார்கள். அதன் அதன் நிமித்தமாக அவர்கள் வந்து தூக்கிட்டு தூக்கிடுவதை வந்து ஒரு முடிவாக எடுத்துக்கொள்கின்றார்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் அல்லது மற்றவர்கள் வந்து எப்பொழுதாவது வழமைக்கு மாறாக செயற்படுகின்றார்கள் என்கின்றது வந்து தெரிய நீங்கள் உணரும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் ஆலோசனையை வழங்குவது உண்மையிலேயே சால சிறந்த ஒரு விஷயமாக அமையும். இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.